என் பேர் கலிஃபா. நான் வந்து தௌஹீத் ஜமாத்துல கிடையாது. வெளியில இருந்து உங்களுடைய நடவடிக்கையை வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து கேட்கிறேன். பாபர் மசூதி வந்து இடிச்சப்ப வந்து அதுல வந்து ஈடுபட்டவங்க அத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்க இயக்கங்கள் தொடர்ச்சியா போராடிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப லிபரான் அறிக்கையில வந்து அந்த அறிக்கை தாக்கல் செஞ்ச பிறகு கூட டிசம்பர் 6ங்கிற அந்த ஒரு தினத்துல மட்டும்தான் வந்து இயக்கங்கள் வந்து தொடர்ச்சியா இஸ்லாமிய இதுல வந்து நடக்குது. மற்ற நாட்கள்ல வந்து நடக்கிறது கிடையாது. ஒரு சம்பிரதாயமா தான் இது நடந்துகிட்டு இருக்கு. அதை தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
சரி, ஒன்னு ரைட்டு.
ரெண்டாவது கேள்வி என்னன்னா, பார்லிமெண்ட்ல வந்து பிஜேபியோட தலைவர் வந்து ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லீம் இயக்கங்களும் வந்து இதுக்கு வந்து சாட்சி அளிக்கல அப்படின்ட்டு பகிரங்கமாவே சொல்றாங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிறது வந்து இந்தியாவில வந்து இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அமைப்பு தான். அப்படி இருக்கக்குள்ள ஊடகங்கள் பத்திரிகை செய்திகள்லாம் வந்து அத்வானி படத்தையும் மத்த அங்க இருக்கக்கூடிய பாபர் மசூதி இடிப்புல இருக்கப்பட்ட எல்லா ஒளி நாடாக்களையும் வந்து காட்டுனுச்சு. அதையும் அந்த லிபரான் அறிக்கையில வந்து பதிவு ஆகல. அது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்னன்னா, இப்ப வந்து இந்த லிபரான் அறிக்கை வந்ததுக்கு அப்புறமேட்டு மத்திய அரசாங்கமும் சரி உள்துறை அமைச்சகமும் சரி தனி தெலுங்கானாங்கிற ஒரு அறிக்கையை ஒரு பிரச்சனையை எழுப்பி இது இஸ்லாமியர்களோட அந்த லிபரான் அறிக்கையை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கு. அது சம்பந்தமான ஏன் எதிர் ஒரு போராட்டங்களை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்த மாட்டேங்கிறது கேள்வி.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு இப்ப லிபர்ஹான் கமிஷன் அவருடைய அறிக்கையை தாக்கல் பண்ணி இருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த அறிக்கை வந்த பிறகு நீங்க சடங்கு மாதிரி ஒவ்வொரு 6ஆம் தேதி மட்டும் செய்றீங்கள அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவது வந்து லிபர்ஹான் அறிக்கை என்பது ஒரு வடிகட்டின அயோக்கியத்தனமான ஒரு அறிக்கை. ஒரு நியாயம் வழங்குகிற அறிக்கை எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அந்த தரத்தில் உள்ள அறிக்கை தான் எது? லிபர்ஹான் அறிக்கை. இந்த லிபர்ஹான்கிற அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா 1992 யாருக்கும் பாபர் மசூதி இடிக்கிறாங்க. 93ல வந்து இந்த கமிஷனை போடுறாங்க. போட்டு கிட்டத்தட்ட 18 வருஷம் இதை விசாரிக்கிறதுக்கு. எதை விசாரிக்கிறதுக்கு? ஊரு உலகம் அறிய உலக வீடியோ ஆதாரத்தை நடந்த ஒரு சம்பவத்தை 18 வருஷம் ஒருத்தன் விசாரிச்சான். அவன் நீதிபதி. அவன் இதுக்கு ஏன் 18 வருஷம் விசாரிக்கணும்? துப்பு தொலைக்கிற விஷயமா இது? நான் தான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு போய் செஞ்சான். உலக நாடுகளுடைய எல்லா டிவி கேமராக்களும் கோபுரங்கள்ல வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தான். ஐ விட்னஸ் கேசட்டுகளா வெளியிட்டான். அதை ஜூம் பண்ணி பார்த்து பார்த்து நெஞ்சிடலாம், அந்த இவன் எல்லாம் செஞ்சான்னு சொல்லி போடலாம். இது நீதிபதி இருக்க தேவையில்லை, ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அப்ப இந்த விஷயத்தை என்ன பண்றாங்க, என்ன ஆற போடுறதுக்காக வேண்டி வேணும்னு என்ன செஞ்சான், இவ்வளவு நாள் இழுத்தான் அந்த ஆள் நீதிபதி லிபர்ஹான்கிறவன். 18 வருஷத்துக்கு பிறகு 48 முறை நீடிப்பு, 6 மாசம், அதான் இன்னொரு 6 மாசம், இன்னொரு 3 மாசம், இன்னொரு 6 மாசம்னு சொல்லி இதுக்கு வந்து இவ்வளவு காலத்தை எடுத்திருக்கிறான். யாரு? நீதிபதி லிபர்ஹான்கிறவன். சரி, எடுத்தானே, இதுல வந்து நரசிம்மராவ் மீது ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கா? அதுல நீதிபதி லிபர்ஹான் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கறதா இருந்தா இந்த பாபர் மசூதி இடிப்புல அரசாங்கத்திற்கு தப்பு இருக்கா இல்லையா, அதை கண்டிக்கணுமா இல்லையா, அதை கண்டுபிடிக்கணும்ல. அது ராணுவத்தை அனுப்புனானா இல்லையா, அதை வந்து தடுப்பதற்கு வாய்ப்பு இருந்துச்சா இல்லையா, உளவுத்துறை ஒழுங்கான தகவலை சொன்னுச்சா இல்லையா, சொன்ன பிறகு அவன் இடிக்கிறத பார்த்தானா இல்லையா, இடிச்ச பிறகு கவர்னர் ஆட்சி வந்த பிறகாவது மறுபடி கட்டுறதை தடுத்தானா இல்லையா. அப்ப நரசிம்மராவுடைய இந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சுச்சோ அதுல ஒரு தவறு கூட சுட்டி காட்டப்படவில்லை, நரசிம்மராவுடைய பெயர் கூட அதில் வரவில்லை. அப்ப நரசிம்மராவை பயன்படுத்தாமல் ஒரு அறிக்கை தயார் பண்ணப்படும் என்றால் முதல் குற்றவாளியாகிய நரசிம்மராவை தப்ப வச்சுப்புட்டு அவன் செத்து போயிட்டு போட்டான், அந்த செய்தியை இது ரெக்கார்ட் பண்ணணுமா இல்லையா? அப்ப நரசிம்மராவை பத்தி எந்த ஒரு விஷயமும் இல்லாம இருந்தால் அப்ப இது காங்கிரசுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை முடிஞ்சு போச்சு ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன, 68 பேர் மேல குற்றவாளிங்கிறான். 68 பேரை குறிப்பிட்டு இவங்களெல்லாம் குற்றவாளிங்கிறான். அதுவும் அயோக்கியத்தனம் தான். 68 பேர் குற்றவாளி கிடையாது, 6000 பேர் குற்றவாளி. யார் யார் லிஸ்ட் போட்டு அத்தனை VHP பஜரங்கத்துல காரணம் அதுல குற்றவாளி, நேமோட பேரோட எடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஆதாரம் உள்ள ஒரு விஷயத்தை அந்த குற்றத்தை ஒரு 68 பேர் தான் அடிச்சானா? பஸ்ஸூர்ல ஊர்வலம் போனா பெருமை 68 பேர் தானே அவ்வளவு பேருமே. அப்ப ஏறி நின்றவனே 68 பேருக்கு மேல இருப்பான், மேல ஏறி நின்ற அவனே 68 பேருக்கு மேல இருப்பான். அப்ப 68 பேர் தான் குற்றவாளின்னு சொன்னது இருக்குது. இது ஒரு என்னது, ஒரு ரெண்டாவது ஒரு அயோக்கியத்தனம், நிறைய பேரை காப்பாத்துறதுக்கு செஞ்ச மாதிரி இருக்கிறது. மூணாவது என்ன, சரி இடிச்சு விட்டாங்கல்ல 68 பேர் தானே, அவனை என்ன பண்ணனு அதை நீதிபதி சொல்லணும். இந்த 68 பேர் இடிச்சுட்டாங்க, அவங்களை என்ன செய்யணும்னு சொல்லணும். இந்த லிபர்ஹான்ங்கிறவன் அதை பத்தி ஒண்ணும் பேசவே மாட்டாங்களாம். என்ன பண்றான்னு கேட்டா பரிந்துரை நடவடிக்கை என்ன செய்யணும்னு ஒரு பரிந்துரை கொடுப்பான். 68 பேர் குற்றவாளின்னு சொல்லிவிட்டு அவன் சொல்றான், என்ன சொல்றான், இந்து முஸ்லிம்கள் வந்து கலவரம் வராம இருப்பதற்கு கலவர தடுப்பு படை அமைக்கணும், கலவர பாதுகாப்பு படை அமைக்கணும், இப்படி விரைவு நீதிமன்றம் அமைக்கணும்னு சொல்றான். நான் கேட்கிறேன், பாபர் மசூதி இடிப்பு வந்து கலவரமா? நம்ம ஒரு கோயில் இடிக்க போய் அவன் ஒரு பள்ளிவாசல் இடிச்சானா? அட கலவரம் மேட்டரா இது வந்து வலுக்கட்டாயமா வந்து இடிச்சிட்டு போனதா? இதை கலவரம் நடக்கும் போது பரிந்துரை செய்வாங்களே அதை பண்றான். அதுக்கு கொண்டு கருத்து என்ன, நீ அயோக்கியத்தனம் பண்ண அவன் அயோக்கியத்தனம் பண்ணாங்கிற மாதிரி அர்த்தத்துல இடிச்சது அவன். நம்ம இடிக்கல எந்த கோயிலையும், நம்ம பாட்டுக்கு அந்த பக்கம் கூட தடுக்க கூட நம்ம போகல, முஸ்லீம் சமுதாயம் தடுக்கிற கூட இந்த பக்கம் எட்டி பார்க்கல, என்ன கவர்மெண்ட் காப்பாத்த நம்பிக்கிட்டு இருந்துட்டோம் நம்ம. அந்த மாதிரி நம்ம இருந்திருக்கிறோம், அவன் இடிச்சிருக்கிறான். இதுக்கு என்ன செய்யணும், அம்புட்டு பேரையும் தூக்குல போடுன்னு சொல்லணும், அல்லது பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடாத அளவுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லணும், அல்லது இன்னென்ன செக்ஷன்ல அவங்க மேல வழக்கு பதிவு செய்யுன்னு சொல்லணும். அதை சொல்லாம இவன் என்ன பண்றான், என்ன செய்யுங்க, நீங்க அண்ணன் தம்பியா பழகி கொள்ள வேண்டும். இது நம்ம அண்ணன் தம்பியா பழகணுமா? இடிச்சதவன் நம்ம இடி வாங்கணும் நம்ம. இவன் வந்து ரெக்கமெண்ட் பண்றான், என்ன செய்யணும், நம்மள அண்ணன் தம்பியா பழகி கொள்ளணும். இது வந்து ஒரு நீதிபதியுடைய பரிந்துரை இப்படி இருக்கலாமா? அட ரெண்டு பேரும் ஒரு ரவுடி, சமமான ஒரு ரவுடி, சம பலத்துல உள்ளவன் அடிச்சுக்கிட்டான்னு வைங்க, விலைக்கு விட போறோம், என்ன சொல்லுவோம், அட அடிச்சுக்கிறாங்க பணியா அவன் அடிச்சனியா அது கேட்கலாம். ஏன் ரெண்டு பேரும் கூட சரி சரி அடிச்சுக்கிட்டான், இது நியாயம். ஆனா ஒரு பெரிய ரவுடி ஒரு வாயில்லா பூச்சி ஒருத்தன், இந்த ரவுடி என்ன செய்யறான், ரோட்ல போட்டு வாயில்லா பூச்சி அடின்னு அடிக்கிறான், கையை வெட்டுறான், காலை வெட்டுறான், மண்டையை உடைக்கிறான், ரத்தம் ஓடுது. அங்க போய் நின்றுட்டு அப்ப ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாதேப்பா, எப்படி அடிச்சதெல்லாம் ஒருத்தன், அடி வாங்கலாம் ஒருத்தன், அங்க போய் நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாது, என்ன அர்த்தம்? ரெண்டு பேரையும் சமமாக்கிட்டான்னு அர்த்தம். அயோக்கியவன், நீ ஏன்டா அவனை அடிச்சேன்னு அவனை தான் கேட்கணும், இவனை கேட்கவே கூடாது. அடி வாங்கினவனை கேட்கவே கூடாது, அடி வாங்கினவன் அறிவுரை சொல்லக்கூடாது. இவன் என்ன பண்றான், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாதேங்கிறான். அப்ப இதான் நடந்தது பாபர் மசூதியில. அப்ப லிபர்ஹான் கமிஷன் என்பது வந்து இடிச்சான அப்ப செஞ்ச அயோக்கியத்தனத்தை விட பெரிய அயோக்கியத்தனம் இது. இடிச்சதையாவது மன்னிச்சிடலாம், இடிச்ச ஆட்களையும் குற்றவாளி ஆக்கியிருக்கான்ல, நம்மளையும் குற்றவாளி கொண்டு நிப்பாட்டான்ல, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட கூடாதுன்னு சொல்றான்ல. அப்ப இது வந்து அதையெல்லாம் தூக்கி அடிக்கக்கூடிய அந்த சங் பரிவாரத்துக்கான இடிச்சான அதையெல்லாம் தூக்கி அடிக்கக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு அறிக்கையை தான் யாரு கொடுக்குறான், இந்த லிபர்ஹான்கிறவன் கொடுக்குறான். நீதிபதிங்கிற பேர்ல இந்த அறிக்கையை தாக்கல் பண்ணிவிட்டான். அதுக்கடுத்து என்ன, இவன் அரசாங்கத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் பண்றான். நீதிபதியே என்ன நடவடிக்கை இருக்குன்னு சொல்லாத காரணத்தினால் நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோங்கிறான் அவன் சிதம்பரம். இது அவன் சொல்லல நீதிபதி, அதனால யார் மீது நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம். அப்ப நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்வதற்கு ஒரு அறிக்கையா? இதுக்காக வேண்டி 18 வருஷமா, இதுக்காக வேண்டி பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவா? அப்ப நம்மள கேணைய நூலா? அப்ப என்ன பண்றான், முஸ்லிம்களை எல்லாம் ஏமாளி கூட்டம் நினைத்துக் கொண்டுதான் செய்யறானே தவிர இது ஒரு விளைவிக்கணும். லிபரான் கமிஷனோட டாபிக் முடியல. பள்ளிவாசல் இடத்தை நம்மள்ட்ட கொடுத்தாதான் டாபிக் முடியும், வேற எதை சொன்னாலும் டாபிக் முடியாது. அந்த டாபிக் எப்படி முடியணும், என்ன நடந்துச்சோ அதுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். அவங்க தூக்குல போட்டா கூட அது தீர்வாகாது. தூக்குல போட்டு செஞ்சதுக்கு தண்டனை. பள்ளிவாசல திருப்பி தந்தா தான் அதுக்கு தீர்வு. யாரிடமிருந்து பறிச்சியோ அதை திருப்பி தரணும். அது நடக்காத வரைக்கும் போராட்டங்கள் தொடரும். அதே நேரத்தில் வந்து அது ஏன் டிசம்பர் 6 அன்னைக்கு நடத்தணும்னு கேட்கிறாரு. அப்படிலாம் ஒண்ணு மார்க்க சட்டம்லாம் கிடையாது. ஆனா டெய்லி நடத்த இயலுமா? நான் கேட்கிறேன். மக்கள் வந்து அசம்பிள் ஆகுறதா இருந்தா அதற்கு ஒரு மூச்சு விடுறதுக்கு அவகாசம் கொடுத்து, உழைக்கிற டைம் கொடுத்து அப்படிதான் திரட்ட முடியும். நம்ம பாபர் மசூதி நாங்கள் மறக்கவில்லை என்று சொல்லி வெள்ளிக்கிழமை ஒரு போராட்டம், சனிக்கிழமைக்கு நாளைக்கு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை நடத்த போறோம், திங்கக்கிழமை நடத்த போறோம்னு சொன்னா என்னவாவு? வெள்ளிக்கிழமை 100 பேர் வருவானா, சனிக்கிழமை 90 போயிருவான், ஞாயிற்றுக்கிழமை 80 போயிருவான், அப்புறம் திங்கக்கிழமை 70 போவான், செவ்வாய்க்கிழமை 60 போவான், கடைசியில 2 போவோம், 3 போவோம், 1 போவோம், கடைசியில இவன் தான் நிப்பான் போயிட்டு. அப்புறம் இவனும் போக மாட்டான், ஓஞ்சி போயிரும். அடிக்கலாம் நடத்த முடியாது. அப்ப ஏதாவது ஒரு டைம் கொடுத்து நடத்தினாலும் சரியா வரும். அப்ப எந்த நாளில் மக்கள் உணர்ச்சியோடு இருப்பார்களோ அந்த நாள் அதுக்கு பயன்படுத்தினா சக்சஸ் ஆகும். இப்ப வந்து ஜனவரியில வந்து வாங்க பாபர் மசூதி கேட்டா கிறுக்கு புள்ளி ஜனவரிக்கு சம்பந்தம் வரமாட்டான் மக்கள். மக்களுக்கு இயல்பாகவே போராட்டத்தில் கலந்து கொள்வதாக இருந்தால் அதை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு உந்துதல் இருக்க வேண்டும்.
அது இருந்தா தான் வருவார்கள். அப்ப எந்த நாளில் அந்த உந்துதல் இருக்கு? இடிச்ச நாள்னு சொல்லும் போது கோபம் வரும் அவனுக்கு, இன்னைக்கு தான் அடிச்சு விட்டாங்க, விடக்கூடாது. அப்ப எந்த நாளில் மக்கள் வருவார்களோ அந்த நாளை பயன்படுத்தினாதான் அது போராட்டமா இருக்குமே தவிர, அது சடங்கு, அது ஒரு சம்பிரதாயம் நீங்க சொல்லிவிட்டு நான் டிசம்பருக்கு பதிலா பிப்ரவரி நடத்தினேன்னு வைங்க, நீங்க தான் போய் நிக்கணும். அப்ப என்ன ஆயிரும்? முஸ்லீம்கள் மறந்துட்டாங்கன்னு ஆயிரும். மறக்கலன்னு காட்டு தான் நம்ம போராட்டம் நடத்துறோம். ரிசல்ட் எப்படி போயிரும்? அப்ப எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் ரிசல்ட் என்ன வரும்னு யோசிக்கணும். ஒரு அறிவுள்ள ஒரு தலைமை என்ன செய்யணும்னா, இதனுடைய விளைவு என்ன, இது செய்யணும்னு செஞ்சிடக்கூடாது, சரி செஞ்சு விடுறோம், என்ன ரிசல்ட் கிடைக்கும், பின் விளைவு எப்படி ஏற்படும் பார்க்கணுமா இல்லையா? நீங்க சொல்றதை கேட்டு ஒரு வருஷத்துக்கு 2 தடவையோ அல்ல வேற வேற மாசங்களை நடத்தினோமையானால் இப்ப எப்படி கொந்தளிப்போட உணர்ச்சியோட வந்து நிற்கிறார்களோ அந்த அளவுக்கு நிக்க மாட்டார்கள் என்கிற ஒரு காரணத்தினாலதான் எந்த நாளில் மக்களை திரட்ட முடியுமோ அந்த நாளை திரட்டுறமே தவிர அது ஒரு சடங்கு என்ற ஒரு அடிப்படையில் நம்ம என்ன செய்யல, நடத்தலன்னு புரிஞ்சு கொள்ளணும்.